நம்ம ஊர் ரெசிபி சேனல் செய்யப்பட்ட டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கரியிலையும் கடையிலையும் வாங்கி சாப்பிட்ருக்கிற சுவையான தேங்காய் பன் வந்துட்டு இப்போ நம்ம வந்து வீட்லேயே வந்துட்டு சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வெரி டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வந்துட்டு எந்த மாதிரி வந்து டேஸ்ட்டில் சாப்பிட்டோமோ அதே மாதிரி வீட்டில் வந்து சிம்பிளாக வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. இப்போ அந்த தேங்காய் பன் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இதை ஃபஸ்ட் மீட் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம தேங்காய் பன் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை வந்து என்ன சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் பன் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ நம்ம அந்த தேவையான பொருட்கள் வந்துட்டு என்ன மெஷர்மெண்ட்டில் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவு வந்துட்டு இந்த கப்பில் வந்துட்டு ரெண்டு கப்பு வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவில் செஞ்சால் தான் வந்து நமக்கு வந்துட்டு பேக்கரியில் இருக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கிற தேங்காய் பன் அப்படியே கிடைக்குங்க. கோதுமை மாவில் செய்யல, ஆனால் வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் வந்து மைதா மாவு போட்டு பண்ணாலும் பரவாயில்ல, கோதுமை மாவு போட்டு பண்ணாலும் பரவாயில்ல. வேணா மெஷர்மெண்ட் வந்து இதே மெஷர்மெண்ட்டு தான். வேணா உங்களுக்கு பேக்கரி ஸ்டைலில் வந்துட்டு தேங்காய் பன் வேணும்னா நீங்கள் வந்து மைதா மாவு போட்டு செஞ்சால் மட்டும்தான் அந்த டேஸ்ட்டில் அப்படியே கிடைக்குங்க. ரெண்டு கப்பு மைதா மாவுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஸ்பூன் வந்துட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு குழிக்கரண்டி வந்துட்டு நான் வந்துட்டு கொதிக்கிற பால் வந்துட்டு நான் வந்து லைட்டான மீடியமான சூட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கால் கப்பு வந்து சுடு தண்ணி வெது வெதுப்பாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. தேவையான அளவுக்கு வந்து தூள் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஈஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் தேவைப்படுங்க. இப்போ நம்ம தேங்காய் பண்ணுக்கு தேவையான மாவு வந்து பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு இன்க்ரீடியண்ட்டுக்கு வந்துட்டு இந்த மெஷர்மெண்ட்டில் இந்த பொருள் தான் தேவைப்படுங்க. இப்போ நம்ம இந்த பொருளை வச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எப்படி தேங்காய் பன் செய்யணும்னு பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் பன் செய்யறதுக்கு வந்துட்டு மாவு ரெடி பண்ணணுங்க. அந்த மாவுக்கு இப்போ நம்ம வேணுங்கிற பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. அந்த ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஈஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. ட்ரை ஈஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இந்த ஈஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இப்போ நம்ம இது வந்துட்டு ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பவுல்லையே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சர்க்கரையும் வந்துட்டு இது கூடவே வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பால் வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து பால் நமக்கு சர்க்கரை தண்ணி இதெல்லாம் வந்து நல்லா ஹீட்டாக இருந்தால் தான் வந்து நமக்கு ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகுங்க. இப்போ இது வந்து சுடு தண்ணியும் வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சுடு சுடு தண்ணி வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணியை எடுத்து வச்சுட்டுங்க. தண்ணி நம்ம வந்து தேவைப்படும் போது தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்துட்டு கலந்து விட்டுடலாங்க.
உங்களுக்கு ஈஸ்ட் வந்துட்டு டேட் எக்ஸ்பைரி ஆகாமல் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ஈஸ்ட் வந்து நல்லா வந்து நுரைச்சி நமக்கு வந்து பொங்கி வருங்க. ஈஸ்ட் வந்து டேட் வந்து எக்ஸ்பைரி ஆயிருந்துச்சுன்னா அந்த ஈஸ்ட் வந்து நமக்கு வந்துட்டு பொங்கி வராது. இது நல்லா இது மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுடணுங்க. இது நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க இதையே. இப்போ பாருங்கள், நமக்கு ஈஸ்ட் வந்து நல்லா வந்து நுரைச்சி பொங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து நுரைச்சி பொங்கி வந்திருக்கணுங்க. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு ஸ்பூன் ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வந்து ஒரு பிஞ்ச் வந்துட்டு சால்ட் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது நல்லா வந்து கை விட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இது நல்லா கை விட்டு கலக்கும் போது என்ன ஆகுனா நமக்கு வந்துட்டு ஏதாவது சர்க்கரை இது கரையாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சர்க்கரையில் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிரும். இப்போ கலந்தாச்சுங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மைதா மாவு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரே முட்டை போட்டுற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கொட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டு பிசையும் போது நமக்கு வந்து கட்டி இல்லாமல் வருங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஒரே முட்டை எல்லா மாவும் கொட்டிட்டோம்னா நமக்கு வந்து பிசையும் போது கட்டி வரும். அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டு பிசையும் போது நம்ம கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நமக்கு தேங்காய் பண்ணு அந்த மாவு பிசைறது தான் இருக்குங்க சாஃப்ட்னஸ்ஸு. நல்லா வந்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து நமக்கு ஈஸ்ட் வந்து போட்டிருக்கனால வந்து நமக்கு வந்து கையில் வந்து ஒட்ட தான் செய்யும், அது பிரச்சனை இல்லைங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சுக்கலாங்க. மாவு வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு சப்பாத்தி மாவு பக்கத்துக்கு வந்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம வந்து எல்லா மாவும் இதில் ஆட் பண்ணியாச்சுங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த பிசைஞ்சு எடுத்துருக்கிற மாவை வந்துட்டு நம்ம வந்து அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கணுங்க. நல்லா வந்து ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. இது அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம வந்துட்டு தேங்காய் பன் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் பன் செய்யறதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு அந்த தேங்காய் பண்ணுக்குள்ளே வைக்கிற பூரணம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு வேணுங்கிற பொருள் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காயை வந்து திருவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது டூட்டி ஃப்ரூட்டி வந்துட்டு ரெண்டு கலரில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. சர்க்கரை வந்து அரை கப்பு சர்க்கரை, ஆறு ஏலக்காய் போட்டு நல்லா வந்து பொடியாக வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறேங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு கப்பு தேங்காயை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த டூட்டி ஃப்ரூட்டியை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் வந்து ரெண்டு கலர் இருந்தங்காட்டி ரெண்டு கலர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ கலர் இருக்குதோ அவ்வளோ கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்போ அது போக வந்துட்டு நட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. முந்திரி, பாதாம் அது மாதிரி எது வேணும் தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு தேங்காய், சர்க்கரை, டூட்டி ஃப்ரூட்டியெல்லாம் போட்டு நல்லா வந்து கலந்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் பன்னு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நான் வந்து தேங்காய் பன் வந்து வேக வைக்கிறதுக்காக வந்துட்டு மைக்ரோவேவ் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு தேங்காய் பன் வந்து செஞ்சு எடுக்க போகிறோங்க. அதுக்காக வந்துட்டு மைக்ரோவேவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரீ ஹீட்டுங்கிறது வந்துட்டு நம்ம வந்து முன்கூட்டியே வந்துட்டு ஹீட் பண்ணி வைக்கணுங்க. ஹீட் பண்ணி வச்ச பிறகு தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு கேக் கேக் பேக் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு தேங்காய் பன் செய்கிறதோ எது செஞ்சாலும் வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வைக்க முடியுங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து பட்டனை ஆன் பண்ணி இப்போ வந்து எவ்வளோ டிகிரி செல்சியஸில் வைக்கணுமோ அவ்வளோ டிகிரி செல்சியஸில் நம்ம வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கன்வென்ஷனுங்கிற வந்துட்டு பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிகிரி நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு வந்துட்டு நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸில் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்துட்டு நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ டைம் செட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் கொடுத்தோம்னா இப்போ நமக்கு என்ன ஆகுன்னா வந்துட்டு இந்த பத்து நிமிஷத்துக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து லோட் ஆகி நம்ம வந்து ஹீட் ஆகிருங்க. இப்போ நம்ம இதுக்கு ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா வந்து தேங்காய் பன்னு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து தேங்காய் பண்ணுக்கு மாவை பிசைஞ்சு வச்சுருந்த மாவு வந்து நல்லா வந்து ஊறி நமக்கு வந்து பலூன் மாதிரி ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுக்கு தான் வந்து நம்ம வந்து ஈஸ்ட் வந்து நம்ம சேர்க்குற காரணமே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா வந்து பொங்கி வந்திருக்குதுங்களா. இந்த மாதிரி தான் வந்துட்டு மாவு வந்து இருக்கணுங்க. அப்போ தான் வந்து தேங்காய் பன்னு நல்லா சாஃப்டாக வருங்க. இது வந்து நல்லா வந்து போட்டு பிசைஞ்சிட வேண்டாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து அந்த பபுள்ஸ் வந்து இருக்கணும். அந்த பபுள்ஸ் இருந்தால் தான் வந்துட்டு நமக்கு வந்து தேங்காய் பன்னு வந்து நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் சப்பாத்தி மாவு நல்லா மறுபடியும் வந்து போட்டு பிசைஞ்சு எடுத்துட வேண்டாங்க. இப்போ நமக்கு வந்துட்டு பண்ணுக்கு தேவையான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது எப்படி வந்து ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. மாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து மைதா போட்டுக்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம கையில் வந்து ஒட்டும். அதனால் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வந்து லைட்டாக வந்து மைதா போட்டுக்கலாம். கம்மியாக மட்டும் போட்டுக்குங்க, கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான். நல்லா அழுத்தியெல்லாம் பிசைய வேண்டாங்க. நான் சும்மா வந்துட்டு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் போட்டிருக்கேன். மாவு வந்து நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து மாவு வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நம்ம எதில் வந்து தேங்காய் பன்னு செய்கிறோமோ அந்த ட்ரே ஒன்று எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ட்ரே ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த ட்ரே வந்து எடுத்துக்கிட்டுங்க. இந்த ட்ரேயில் வந்துட்டு நம்ம வந்து இப்போ நம்ம இதில் கொஞ்சம் லைட்டாக வந்து மைதா வந்துட்டு தெளித்து விட்டுடலாங்க. எண்ணெய் வந்துட்டு நமக்கு வந்து அடி வந்துட்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக.
இப்போ நாம் எடுத்துருக்கிற அந்த மாவு வந்துட்டு இந்த ட்ரேயில் வச்சுட்டுங்க நல்லா வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி எவ்வளோ அகலத்துக்கு வேணுமோ அந்த அகலத்துக்கு வந்துட்டு மாவு வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாங்க. நம்ம எவ்வளோ வந்துட்டு அகலம் பண்ண முடியுமோ அவ்வளோ அகலம் பண்ணியாச்சுங்க. இப்போ நமக்கு வந்துட்டு அந்த ஃப்ரீ ஹீட்டு ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பூரணத்தை வந்துட்டு சென்டரில் வச்சிடலாங்க. நம்ம நம்ம பூரணம் வந்துட்டு நம்ம எவ்வளோ அதிகமாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் பூ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பூரணத்தை வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அதுக்கடுத்து வந்துட்டு மீதி எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவு வந்துட்டு இந்த அகலத்துக்கு வந்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. ஏன்னா வந்து மேல் வந்து மூடுறதுக்காக நல்லா இது மாதிரி வந்துட்டு நல்லா இப்படி கார்னர் கார்னர் எடுத்துகிட்டே வந்தோம்னா நமக்கு என்ன ஆகுன்னா வந்துட்டு அப்படி இலக்கம் கொடுத்து அப்படி ரவுண்ட் ஷேப்பில் வருங்க. நான் உங்களுக்கு இதே மாதிரி வந்துட்டு ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம இது மாதிரி வந்துட்டு நல்லா வந்துட்டு ஏகம் வந்து நல்லா பரப்பி எடுத்து வச்சுருக்குதுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மாவு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பண்ணு மேலே வந்து வச்சிடலாம். நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவு வந்துட்டு அப்படியே வந்து எடுத்து அந்த தேங்காய் பண்ணு ரெடி பண்ணி வச்சுருக்கிற பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நம்ம வந்து மேலே வந்து மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் வந்து நமக்கு என்ன ஆகுன்னா வந்துட்டு அந்த தேங்காய் பூர்ணம் வந்துட்டு வெளியே வராமல் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு மேலே மூடிட்டு நல்லா இழுத்து விட்ருங்க. இப்படி ரவுண்ட் ஷேப் பண்ணி இப்போ இழுத்து விட்டிங்கன்னா வந்துட்டு கீழ் மாவு இருக்குது இல்லைங்க, இந்த கீழ் மாவு வந்து எடுத்து இந்த மேல் மாவோடு இப்படி அமுத்தி இப்படி பண்ணி விட்டோம்னா நமக்கு என்ன ஆகுன்னா வந்துட்டு இந்த தேங்காய் பூர்ணம் வந்து வெளியே வராமல் இருக்குங்க. இது மாதிரி வந்துட்டு நம்ம பண்ணி விட்டுடலாங்க. அந்த ஓரமெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு ரொட்டேட் பண்ணி நல்லா ஃபுல்லாக வந்து அமுத்தி விட்டாச்சுங்க. இப்போ அமுத்தி விட்ட பிறகு வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னு வந்துட்டு காய்ச்சிய பால் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறேங்க. இந்த பாலை வந்துட்டு என்ன பண்ணணும்னா வந்துட்டு மேலே வந்து அப்ளை பண்ணி விட்டுருணுங்க. நம்ம பால் அப்ளை பண்ணும் போது தான் வந்து நமக்கு என்ன ஆகுனா வந்துட்டு நமக்கு அந்த தேங்காய் பண்ணுடைய கலர் வந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து ஃப்ரீ ஹீட் ஆகி நமக்கு வந்து எண்டு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணால் நல்லா ஹீட்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஹீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஹீட்டாக இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பண்ணை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் வந்துட்டு உள்ளே வச்சிடலாங்க. உள்ளே வைக்கிறது வந்துட்டு இந்த மாதிரி வந்து சென்டரில் வந்து வச்சு விட்ருங்க. சென்டரில் வந்து வச்சு விட்டுட்டுங்க. சென்டரில் வச்சு விட்டுட்டு நம்ம வந்து டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. கரெக்டாக சென்டர் பாயிண்டில் இருக்கணுங்க. இப்போ நம்ம டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிகிரி செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கன்வென்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எத்தனை டிகிரி கேட்குறோம், இப்போ நூற்றி அறுபது டிகிரியில் வந்துட்டு நான் வந்து பத்து நிமிஷம் வச்சுக்கிறேங்க. பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக லோட் ஆகுதுங்களா? இப்போ லோட் ஆகிட்டே வந்து நமக்கு கொஞ்சம் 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 குக் ஆகுங்க. நமக்கு வந்து டைம் வந்து பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்த்துக்கலாங்க. நமக்கு வந்து தேங்காய் பண்ணி எந்த அளவுக்கு ரெடி ஆகிக்குன்னு எடுத்து பார்த்துக்கலாங்க. பார்த்துட்டு நமக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு வந்து இன்னொரு டென் மினிட்ஸ் வந்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் வச்சுருக்கேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா வந்து டைம் வந்து கூட்டி வச்சுக்கலாம். கரெக்டாக இருந்துச்சுன்னா டென் மினிட்ஸோட வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆகட்டுங்க. ஆனப்புறம் வந்து தேங்காய் பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு இந்த தேங்காய் பன் வந்து ஃபுல்லாக வந்து டைமிங் வந்து ஓடி முடிஞ்சிருச்சுங்க. நமக்கு இந்த தேங்காய் பன் ஃபுல்லாக குக் ஆகிறதுக்கு வந்துட்டு இருபது நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நம்ம இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணி இது நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாங்க. எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும், ஏன்னா வந்து ஹீட்டாக இருக்குங்க. ப்ரௌன் கலரில் எல்லாம் வந்து செமையாக வந்துருச்சு. ஏன்னா எடுக்கும்போது வந்துட்டு பார்த்து எடுக்கணும், ஹீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்துட்டு வந்து வாடாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா வந்துட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. நெய் வந்து விட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டு காஞ்சி போகாமல் இருக்குங்க. வந்துட்டு சுவையான தேங்காய் பன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இது வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ செமையாக வந்திருக்கு பாருங்கள் தேங்காய் பன்னு. நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக செமையாக வந்துருச்சு. இதே மாதிரி வீட்டில் வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான தேங்காய் பன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி வீட்டில் வந்து மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சுவையான தேங்காய் பன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பேக்கரியில் வாங்கியிருக்கிற மாதிரியே அதே மாதிரி வீட்டில் வந்து சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. இதே மாதிரி வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.